ஒரு ஊரில் பெருமாள் சுந்தரம்னு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. என்னடா இது, இருந்த ஒரு வேலையும் போயிடுச்சு, வேலையும் இல்லை, கையில் பணமும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஐடியாவும் வரமாட்டேங்குது.
ஆமாண்டா பெருமாள், என்ன பண்றது? இந்த கம்பெனியெல்லாம் நம்பி போனா இப்படிதான் வேலையை என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் பிடுங்கிடுவாங்க. வேற ஏதாவது வேலை பார்ப்போம். என்னடா பெருமாளே கூப்பிடாம கூட தனியா வந்து உக்காந்து ஏதோ யோசிச்சுன்னு இருக்க? அப்படி என்ன யோசிச்சுன்னு இருக்க? எனக்கும் சொல்லு.
ம் உக்காரு சொல்கிறேன். வேறு என்னத்தை யோசிப்பாங்க, வேலையை தான் யோசிச்சுன்னு இருக்கேன். என்ன எதனா வேலை கிடைச்சுதா? எனக்கு கிடைக்கல.
எந்த வேலையும் கிடைக்கலடா, நீ வேற அதையே கேட்டுனா. எவ்வளோ மீன் இருக்குடா இந்த ஆத்துல? டேய், நம்ம பேசாம மீன் கடை போட்டா என்னடா? இந்த மீனெல்லாம் புடிச்சுன்னு போய் எவ்வளோ மீன் இருக்கு பாரு. நீ இந்த மீனை புடிச்சுன்னு போனா யாரு கேட்க போறா? பேசாம வா, இதுதான் நமக்கு, இதை விட்டா வேற வழியில போவோம்.
அவங்களும் அந்த ஆற்றுல மீன் பிடிச்சின்னு இருந்தாங்க. டே சுந்தரம், மீன் மாட்டிருக்கு போலடா, தூக்கு. அங்கே போகிற தூண்டில இழுக்குது மீன், ஏதோ பெரிய மீன் தான் போல. பரவாயில்லடா, ஒரு பெரிய பக்கெட் ஃபுல்லாக மீன் கிடைச்சிருக்கு. இது அப்படியே விற்கலாமா இல்லை குழம்பு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு விற்கலாமாடா?
டேய், அப்படியே விற்கிறது வேணாம். எனக்கு ஒரு யோசனை இருக்கு, ஆனா நீ ஒத்து வருவியா என்னன்னு தெரியலையே. என் ஒய்ஃபுக்கு சூப்பராலாம் சமைக்கிறதுக்கு தெரியாதுடா. அவகிட்ட கொடுத்தா அவ ஒழுங்கா சமைக்க மாட்டா. ஆனா உன் ஒய்ஃபு நல்லா செய்வாங்கல்ல நான்வெஜ் எல்லாம், அவங்க கிட்ட கொடுத்து சாம்பார் செய்ய சொல்லுவோம். அதை எடுத்துன்னு போய் நம்ம வித்துட்டு வருவோம். என்ன சொல்ற?
ஊண்டா, நல்ல ஐடியா தான். இதை சொல்கிறதுக்கு ஏன்டா இப்படி தயங்குற? ஆனால் என் மனைவி என்ன சொல்கிறான்னு அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம் வா. ஏம்மா மீனாட்சி, நாங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம்மா. எங்களுக்கு இந்த மீனில் மீன் குழம்பு செஞ்சு கொடுக்குறியா? நாங்கள் போய் விற்றுட்டு வருவோம்.
மீன் குழம்பா? சரி சரி செஞ்சு தரேன். சரி, வீட்டில் புளி மாங்காய்லாம் இல்லை, போய் வாங்கின்னு வந்துருங்க. மெயினாக மாங்காய் வாங்கின்னு வாங்க, அதை மறந்துட்டு வந்து என்கிட்ட திட்டு வாங்கின்னு இருக்காதீங்க. அதை தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே.
அவங்க ஒய்ஃபும் மீன் குழம்பு சாதம் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இவங்களும் கடையை போட்டு விற்கலான்னு வந்தாங்க. நிறைய பேர் சாப்பிட்றதுக்கும் இவங்க கடைக்கு வந்தாங்க. ஏண்டா சுந்தரம், கடையை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறியா? நான் வீடு வரையும் போயிட்டு வரேன், ஒரு முக்கியமான வேலை இருக்குடா, அதனால தான் போய் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன், பார்த்துக்கோ. என்னப்பா சுந்தரம், நீ கடையில் நின்றுன்னு இருக்க, எங்கே போயிட்டான் உன் தோஸ்து? எடுபுடி வேலை தானே செஞ்சுன்னு இருந்த, நீ என்ன ஓனராக நின்றுன்னு இருக்க?
நான் ஒன்றும் எடுபடியெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமே ஓனர் தான். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. அவன் வீடு வரையும் போயிருக்கான். ஏன், என்ன விஷயம்?
பாத்தியா, நீ எடுபுடின்னு நிரூபிச்சிட்ட. இந்த மொட்டை வெயிலில் உன்னை கடையில் நிற்க வச்சுட்டு அவன் ஜம்முன்னு வீட்டில் போய் ஃபேனை போட்டுன்னு தூங்குறதுக்கு போயிருக்கான். அது கூட தெரியாமல் இப்படி கஷ்டப்பட்டு நின்றுன்னு இருக்கியேப்பா.
அவன் எப்பவுமே இப்படி தான் பண்ணுவான். அவன் கூடலாம் சேர்ந்து வேலை செஞ்சுன்னு இருக்காத சொல்லிட்டேன். இந்தோட சுந்தரம், இன்னைக்கு நம்ம வேலை செஞ்சதுக்கான சம்பளம் உனக்கு பாதி எனக்கு பாதி, சரியா? ஒன்று நான் ஒன்று கேட்குவேன், நீ தப்பாக நினச்சிக்கூடாது. உந்துலேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு, எந்துலேருந்தும் நான் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறேன். இந்த ஐநூறுரூபாய் என் பொண்டாட்டிக்கு கொடுத்துடலாம். சாதம் மீன் குழம்பு எல்லாம் செஞ்சு கொடுத்தது அவ தானே, நம்ம விற்றுட்டு மட்டும் தானே வந்தோம். அவ தானே எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தா, அதனால தான் கேட்குறேன்.
ஓ அப்படியா, சரி சரி கொடுக்குறேன். சரி எனக்கு நேரமாகுது, நான் வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு காலையில் மீன் பிடிச்சின்னு வந்துடுறேன், செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கடையில் அந்த அண்ணா வந்து கேட்டதும் சரியான கேள்விதான். இவன் மட்டும் வீட்டுக்கு போயிட்டு வருவான், நம்ம மட்டும் கடையில் இருக்கணும்.
ஐயா ஐயா, என்னப்பா சுந்தரம், நான் சொன்னதெல்லாம் உன் காதுலயே விழலையா? இன்னைக்கு எடுபுடி வேலை செய்கிறதுக்கு வந்துட்டு இருக்கா, இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டானா அவன்?
ஓ ஆமாம், நான் என்னை டெய்லி கடையில் விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வரானே. எனக்கும் ரொம்ப கோவமாக வருது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த அண்ணா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்மளும் வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம். நமக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா?
என்ன இந்த பேக்கு எது சொன்னாலும் நம்பின்னு போயினே இருக்கு. வண்டியை தனியாக விட்டுட்டு போயிட்டான். நிறையா காசு வேற இருக்கு கலால, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட வேண்டியது தான். எங்கே போயிட்டான் இந்த சுந்தரம் வண்டியை தனியாக விட்டுட்டு? கல்ல வேற திறந்துருக்கு. ஐயோ காசெல்லாம் வேற காணோம். மொத்த காசையும் எடுத்துன்னு எங்கே போயிட்டானோ தெரியலையே. பைத்தியங்கீத்தம் பிடிச்சிச்சோ என்னவோ. டேய், உங்கள் கடையை எது கூட தனியாக விட்டுட்டு வந்துட்டு காசு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டு இருக்க, என்ன தாண்டா ஆச்சு உனக்கு? டேய் நில்றா, பதில் சொல்லிட்டு போடா.
நான்லாம் ஒன்றும் காசு எடுக்கல, சும்மா என் மேலே பழி போட்டுன்னு இருக்காத. நீ மட்டும் என்னை கடையில் விட்டு ஜம்முன்னு வீட்டுக்கு போயிட்டு வருவேன், நான் மட்டும் அந்த வேகாத வெயிலில் நின்றுன்னு இருக்கணுமா? அந்த வெயிலில் நிற்கிற எனக்கும் ஒரே சம்பளம், வீட்டுக்கு போயிட்டு வர உனக்கும் ஒரே சம்பளமா?
மீனாட்சி, இதுக்கப்புறம் நான் மீன் பிடிச்சினாரு, நீ சாம்பார் செஞ்சு கொடு. நம்ம ரெண்டு பேரே கடையை பார்த்துக்குவோம், நடத்துவோம். அவன் நல்லா என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான்.
என்னங்க சொல்றீங்க, இப்படியெல்லாம் செஞ்சாங்களா? சரி போட்ட விடுங்க, சம்பளம் மிச்சமாச்சு. அவர் சம்பளத்தை எனக்கு கொடுத்துருங்க, நான் நல்லா செஞ்சு தரேன்.
ஏம்மா லக்ஷ்மி, இதுக்கப்புறம் நான் பெருமாள் கூட சேர்ந்து வேலை செய்யலாமா? நான் இதுக்கப்புறம் மீன் பிடிச்சின்னு வரேன், நீ எனக்காக மீன் குழம்பு வச்சு கொடுப்பியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மீன் கடையை போடுவோமா, என்ன சொல்ற நீ?
ஐயோ என்னாலலாம் முடியாது. பாருங்க அங்கே குழந்தைய ஒரு ஜுரத்தில் படுத்துன்னு இருக்கு. ஸ்கூல்லேருந்து வந்து அப்படியே படுத்துருச்சு. அவளை பார்த்துக்கோங்க, வேணும்னா நான் செஞ்சு கொடுக்குறேன்.
உன்னை போய் கேட்டேன் பாத்தியா, என்னை நானே அடிச்சுக்கணும். என்ன பண்றது, நான் கட்டினது சரியான ஒரு மக்கா இருக்கு.
நமக்கும் செய்ய தெரியாது, நாம அவளுக்கு மேல ஒரு முக்கு. அவனுக்காவது பரவாயில்ல, அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா அதுலயும் ஐநூறுரூபா வாங்கின்னு தான் செய்றாங்க. சொந்த புருஷனுக்கு செஞ்சு கொடுத்தா என்னவா, அதுலயும் சம்பளத்தை எதிர்பார்க்குறாங்க அவங்க. நமக்கு இந்த மீன் பிடிக்கிறத தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பேசாம நம்ம ஒரு பெரிய வலைய வாங்கி இந்த மொத்த மீனையும் பிடிச்சுன்னு போய் வித்தா என்ன? சும்மா இருக்கிறதுக்கு அந்த வேலையாவது செய்வோம். ஆனா மீன் கடைக்காரரு, ஆத்துல ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் நிறைய இருக்கு. கம்மி ரேட்டுக்கு தரேன், வாங்கிக்கோங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட், வாங்கி உங்க கடையில வைங்க.
என்ன இது, இந்த ஆற்றுல இப்போல்லாம் மீனே கிடைக்க மாட்டேங்குது. மீனுக்கு ரொம்ப பஞ்சமாயிடுச்சு, என்னாச்சுன்னா தெரியலையே. மீன் குழம்பு செய்கிறதுக்கு மீன் வேறு இல்லை, கடையிலையாவது வாங்கின்னு வருவோம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான மீனா எனக்கு ஒரு மூணு கிலோ வேணும். எவ்வளோண்ணா? ஒரு கிலோ இரநூறுபாப்பா. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், ஆற்றுல பிடிச்ச மீனுன்னு இப்போ தான் ஒரு தம்பி எல்லாம் கொடுத்துட்டு போச்சு, வாங்கிக்கோங்க ஃப்ரெஷ்ஷான மீன். இரநூறுபா வேறு. இந்த மீன் கட்டுப்படியும் ஆக மாட்டேங்குது, வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது. பெருமாள் திடீர்னு அந்த ஆற்றுக்கு போகும்போது சுந்தரத்தை பார்த்தாரு. டேய் என்னடா நீ வலைய போட்டு இந்த மீனெல்லாம் பிடிச்சின்னு இருக்கா? அப்போனா உன்னால தான் எனக்கு மீன் இல்லாமல் இருக்கா? எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்? எனக்கும் மீன் பிடிக்கிற வேலை மட்டும்தான் தெரியும், அதனால தான் இப்படி பண்ணின்னு இருக்கேன். உனக்கு மீன் கிடைக்கலன்னா நான் என்ன பண்றது? உனக்கு மீன் பிடிக்கிறதுக்கு திறமை இல்லை. வேணும்னா சொல்லு, கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறேன். எப்படியெல்லாம் என்ன பண்ண நீ? நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாம் அந்த கதிரேசன் அண்ணன் சொல்லிட்டாரு எனக்கு.
டேய் என்னடா தப்பு பண்ணனா? இதுவரையும் நான் உனக்கு நல்லது பண்ணணும்னு தானே நினச்சின்னு இருக்கேன். எவன் எவன் பேச்சா கேட்டு நீ என்ன ஏன்டா இப்படி பண்ணுற? அவனே சரியான ஒரு ஃப்ராடுடா, அவனை போய் நம்புறியா நீ? இப்படி சொன்னாலாம் நம்ப மாட்டேன். என் கூட ஒரு இடத்துக்கு வா, நீ அதை பார்த்தா தான் நீ நம்புவ. அவங்க சொன்னது கேட்டல்ல, எனக்கு குழந்த இல்லைன்னு தான் நான் உன் பொண்ணு பேரில் ஒரு சீட்டு போட்டு வச்சுருக்கேன். அடுத்த மாதம் முடிய போது உன் பொண்ணு பேரில் ஒரு சீட்டு போட்டு வச்சுருக்கேன். அதில் நகை எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன். அன்றைக்கி நான் ஒன்றும் வீட்டுக்கு போகல, இந்த நகை கடைக்கு தான் வந்து சீட்டு கட்டலான்னு வந்தேன். நாளைக்கு வான்னு சொன்னாங்க, அதனால தான் ரெண்டு மூணு நாளாக அதுக்கு தெரிஞ்சுன்னு இருந்தேன் நான். ஆனால் நீ என்னை தப்பாக நினச்சிட்ட. அவன் ஒரு ஃப்ராடுடா, அவனை நம்பாதடா, சொன்னால் கேளுடா.
ஐயோ, என்னை தயவு செய்து மன்னிச்சுடுடா. அவன் தான் இதையும் அதையும் ஏதேதோ சொல்லி என் மண்டையை குழப்பிட்டான். அவனை இப்பவே என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஏண்டா ஒத்துமையா இருந்த எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி பிரிச்சு விட்டல நீ? அன்னைக்கு என்னை துரத்திட்டு அந்த கல்லால இருந்த காசெல்லாம் கூட எடுத்துன்னு போயிட்டு இருக்க, ஒழுங்கா கொடுத்துடு.
என்ன காசு என்ன துரத்தி விட்டாங்க? ரெண்டு பேரும் என்னப்பா பேசின்னு இருக்கீங்க? மரகிர கலந்துருச்சா? நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒழுங்கா இங்கேருந்து போயிடுங்க.
அது சரி, உனக்கு போய் ஞாபகம் இருக்குமா? இப்ப கொடுக்குற அடியில பாரு, எல்லாம் ஞாபகம் வந்துரு போகுது. அவனை சாவுடா, நீ தானே எங்களை பிரிச்சு விட்ட. போடு, வாய் மேல போடு அவனை.
நடந்ததெல்லாம் மறந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா கடையை போட ஆரம்பித்தாங்க. வழக்கம் போல் கஸ்டமர்ஸும் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எந்த சண்டை வந்தாலும் அவங்க பிரியாமல் இருந்தாங்க.